ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my channel. இலங்கையிலே வந்து கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்படுகின்ற விடயம், இந்த பிரித்தானியாவைச் சேர்ந்த ஒரு நபர் வந்து இலங்கைக்கு வந்தார். இவர் வந்து பண்டாரநாயக்கா விமான நிலையத்திலே வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாகத்தான் மிக பரபரப்பாக வந்து பேசப்படுகிறது. வெளிநாடுகளிலே உள்ள இலங்கையர்கள் வந்து சொந்த நாட்டுக்கு திரும்ப முடியாதா, திரும்பவும் தமிழர்களுக்கு அடக்குமுறையா, திரும்பவும் கைதுகளா, திரும்பவும் பயங்கரவாத தடைச்சட்டம் தலை தூக்கி இருக்கிறதா என்று மிக பரபரப்பாக வந்து பேசப்படுகிறது. இந்த பிரித்தானியாவிலிருந்து இந்த நபர் வந்து எதற்காக இலங்கைக்கு வருகை தந்தார்னு சொன்னால், அவருடைய தாயாருடைய இறுதிச் சடங்குக்காகத்தான் இவர் வந்து இலங்கைக்கு வருகை தந்தார். அந்த வேளையை தான் இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் வந்து தற்பொழுது வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இலங்கையில் வந்து யுத்தம் முடிவடைந்த பிறகு இவர் வந்து பிரித்தானியாவுக்கு சென்று அங்கே வந்து குடியுரிமை பெற்று வாழ்ந்து வந்தார். இவர் ஏற்கனவே வந்து இந்த தமிழீழ விடுதலை புலிகளினுடைய இயக்கத்தோடு மிக நெருக்கமாக இருந்த நபர். பல்வேறுபட்ட தொடர்புகளை வந்து பேணி வந்தார். தற்பொழுது எதற்காக இவர் வந்து கைது செய்யப்பட்டார் சொன்னால், இந்த தமிழீழ விடுதலை புலிகள் உள்ள காலத்திலே வந்து தமிழீழ விடுதலை புலிகளுக்கு வந்து நிதி திரட்டி கொடுத்தார் என்ற குற்றச்சாட்டுக்காகத்தான் இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இவர் கைது செய்யப்படும் வரைக்கும் இவருக்கு இந்த விடயம் வந்து தெரியாது. அதாவது தனக்கு இப்படியான வழக்கு வந்து இலங்கையில் இருக்கிறது, தான் இலங்கைக்கு வந்தால் கைது செய்யப்படுவேன், இது எதுவுமே வந்து இந்த கைது செய்யப்பட்ட நபருக்கு வந்து தெரியாது. அதனால் இவர் வந்து இந்த இலங்கைக்கு வருகை தந்தார். இலங்கைக்கு வருகை தந்ததற்கான காரணம் தன்னுடைய தாயாருடைய இறுதிச் சடங்குக்காகத்தான் வருகை தந்தார். ஆனால் அவர் வந்து கைது செய்யப்பட்டு தற்பொழுது வந்து விளக்கமறியலிலே வந்து வைக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு பிறகு இந்த விடயம் வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்படுகிறது. அதாவது வெளிநாடுகளிலே உள்ள இலங்கையர்கள் வந்து சொந்த நாட்டுக்கு திரும்ப முடியாதா, அதே போல் திரும்பவும் வந்து தமிழர்களுக்கு இலங்கையிலே வந்து அடக்குமுறையா, திரும்பவும் தமிழர்கள் மீது வலுக்கட்டாயமாக இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் வந்து பிரயோகிக்கப்படுவதா என்ற இது போன்ற வகையிலே வந்து அதிகமாக இந்த விடயம் வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்படுகிறது. கைதான நபருடைய தாயார் வந்து யாழ்ப்பாணம் பருத்துறையிலே வந்து இயற்கை மரணம் வந்து எய்தினார். இந்த இயற்கை மரணம் எய்தினா பிறகுதான் அவருடைய இறுதிச் சடங்குக்காகத்தான் இவர் வந்து இலங்கைக்கு வந்து வருகை தந்தார். அந்த வேளையிலே வைத்து தான் இவர் வந்து விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைது செய்யப்பட்ட நபருக்கு வந்து வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான பயணத்தடையும் வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. இவர் வந்து கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் வந்து பயங்கரவாதிகளுக்கு வந்து நிதி திரட்டி கொடுத்தார் என்ற குற்றச்சாட்டு தான் இவர் மேலே வந்து சுமத்தப்பட்டிருக்கிறது. இவராலே வந்து திரட்டப்பட்ட நிதி வந்து கொழும்பு, வன்னி மாவட்டம் இப்படி இந்த தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்போடு தொடர்புடைய நபர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இவருக்கான கேஸ் வந்து எப்போ வந்து பதிவு செய்யப்பட்டது சொன்னால், கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தோராம் தேதி தான் கொழும்பு நீதிமன்றத்திலே வந்து இவருக்கு எதிராக கேஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது தாயினுடைய இறுதிக்கிரியைக்கு வந்து மாட்டியிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுதான் மிக பரபரப்பாக வந்து பேசப்படுகிறது. இந்த விடயம் புலம்பெயர் தேசத்திலே உள்ள மக்களுக்கும் வந்து ஒரு அதிர்ச்சியாகத்தான் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அவர்களும் வந்து இது தொடர்பாக வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்படுகிறார். ஏன்னு சொன்னால் இலங்கையிலே வந்து ஒரு ஆட்சி மாற்றம் வந்திருக்கிறது. இந்த ஆட்சி மாற்றத்தோடு இந்த புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து இலங்கைக்கு வருவதற்கு பிளான் பண்ணியிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட முதலீடுகளை வந்து இலங்கையிலே வந்து செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது இந்த கைது வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த கைதாலே புலம்பெயர் தேசத்திலே உள்ள மக்கள் வந்து இலங்கைக்கு வருவதற்கு பின்னிப்பார்கள். அதே போல் புலம்பெயர் தேசத்திலே உள்ள முதலீட்டாளர்களும் வந்து இலங்கைக்கு வருவது தங்களுக்கு பாதுகாப்பில்லை, தங்களுடைய பணத்துக்கு பாதுகாப்பில்லை, இப்படி பல்வேறுபட்ட யோசனைகளோடு வந்து இருப்பார்கள். உண்மையிலே இந்த கைதை வந்து இந்த கைதான நபரும் வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டார். இதனை வந்து புலம்பெயர் தேசத்து மக்களும் வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து தற்பொழுது இலங்கையிலே வந்து ஆட்சி மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஆட்சி மாற்றத்தோடு புலம்பெயர் தேசத்து மக்களுக்கும் ஒரு விடிவு கிடைக்கும், இலங்கையில் உள்ள மக்களுக்கும் வந்து விடிவு கிடைக்கும் என்றுதான் இந்த புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து யோசித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து தற்பொழுது இலங்கையுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து புலம்பெயர் தேசங்களிலே நடக்கின்ற மீட்டிங்களுக்கு வந்து அதிகமான மக்களும் சென்று தங்களுடைய ஆதரவுகளை வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வந்து வழங்கினார்கள். ஆனால் தற்பொழுது இந்த கைது நடவடிக்கையாலே வந்து இந்த வழங்கின ஆதரவுகள் எல்லாமே வந்து வீணாக போய்விட்டது என்று சொல்லி புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தார். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த பொழுது புலம்பெயர் தேசத்து மக்களையும் இலங்கையில் உள்ள தமிழ் மக்களையும் வந்து புகழ்ந்து பேசினார். அதாவது இலங் வடக்கு கிழக்கிலே உள்ள தமிழர்கள் வந்து அதிகமானவர் வந்து புலம்பெயர் தேசத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் படித்தவர்கள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள், பல முதலீட்டாளர்கள் வந்து வடக்கு கிழக்கிலே இருந்துதான் புலம்பெயர் தேசத்திலே வந்து பல முதலீடுகளை செய்கின்றார்கள். அவர்கள் நினைத்தால் இலங்கையிலே வந்து பல முதலீடுகளை வந்து செய்ய முடியும். புலம்பெயர் தேசத்து மக்கள் நினைத்தால் ஒட்டுமொத்த இலங்கையுமே வந்து கட்டி எழுப்பலாம் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இந்த யாழ்ப்பாணத்திலே நடந்த கூட்டத்திலே வந்து புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து தங்களுடைய குடுமி குடியுரிமையை வந்து நீக்கிவிட்டு இலங்கையிலே வந்து குடியேற வேண்டும். இலங்கையிலே வந்து அவர்கள் வந்து குடியேறினால் அவர்களுடைய முதலீடுகள் எல்லாம் வந்து இலங்கைக்குள்ளே இருக்கும். அதனாலே ஒட்டுமொத்த இலங்கை நாடுமே வந்து வளர்ச்சி பாதையிலே வந்து கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி புலம்பெயர் தேசத்து மக்களை வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து வரவேற்றார் தன்னுடைய வாயால். ஆனால் தற்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் புலம்பெயர் தேசத்து மக்களுக்கு இந்த கைது இந்த கைதாலே வந்து புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள்.
கடந்த கால அரசாங்கங்கள் வந்து சொன்னது, புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து இலங்கைக்கு வர வேண்டும், முதலீடுகளை செய்ய வேண்டும், முதலீடுகளை செய்தால்தான் இலங்கையை வந்து வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்லலாம்னு சொல்லி கடந்த கால அரசாங்கங்கள் வந்து புலம்பெயர் தேசத்து மக்களை வந்து இலங்கைக்கு திரும்புமாறு வந்து அழைத்தது. நீங்கள் இலங்கைக்கு திரும்பாவிட்டாலும் பரவாயில்லை, உங்களுடைய முதலீடுகளை வந்து இலங்கையிலே வந்து முதலீடுங்கள்னு சொல்லி கட கடந்த கால அரசாங்கம் வந்து புலம்பெயர் தேசத்து மக்களை வந்து கேட்டுக்கொண்டது. அதிகமான புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்தார்கள். ஆனாலும் அவர்கள் ஏதோ ஒரு வகையிலே வந்து அடக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள். அவர்களுடைய முதலீடுகளும் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து சுரண்டப்பட்டது. தற்பொழுது இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இலங்கை இலங்கையுடைய ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து ஒரு சந்தோஷத்தில் இருந்தார்கள். நாங்கள் இனி இலங்கைக்கு போகலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சென்று வரலாம், எங்களுடைய முதலீடுகளை வந்து இலங்கையிலே வந்து முதலிடலாம் என்று தான் புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து யோசித்து கொண்டது. ஆனால் இந்த கைதுக்கு பிறகு புலம்பெயர் தேசத்து மக்கள் இலங்கைக்கு வருவார்களா, அவர்களுடைய முதலீடுகள் வந்து இலங்கைக்கு வருமானது கேள்விக்குறி. யுத்தம் நடந்தது, யுத்தம் முடிவடைந்தது. அதற்கு பிறகு அதிகப்படியான தமிழ் மக்கள் வந்து வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றார்கள். அதற்கு காரணம் அவர்களுக்கு வந்து உயிர் அச்சுறுத்தல் இருந்தது. அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளோடு நேரடியாகவும் தொடர்புகளை வைத்திருந்தார்கள், மறைமுகமாகவும் தொடர்புகளை வைத்திருந்தார்கள். இப்படி பல்வேறு தொடர்புகளை வைத்த நபர்கள் தான் இந்த தப்பி வெளிநாடுகளுக்கு சென்று அங்கே குடிபெயர்ந்தார்கள். தற்பொழுது இலங்கையிலே வந்து எல்லாம் முடிவடைந்து விட்டது. இலங்கையிலே வந்து ஒரு ஆட்சி மாற்றம் வந்து ஏற்பட்டு விட்டது. இந்த ஆட்சி மாற்றத்துக்கூடாக எங்களுக்கு ஒரு விடிவு கிடைத்து விட்டதுன்னு சொல்லி புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து இலங்கைக்கு வர வேண்டும் என்று யோசித்தால் அது எட்டாக்கனியாக வந்து போய்விட்டது இந்த புலம்பெயர் தேசத்து மக்களுக்கு.